இந்த மகிமையை தேவன் உங்களுடைய வாழ்வின் ஒவ்வொரு எல்லைகளையும் மகிமை உள்ளதாய் மாற்ற இந்த நாள் அவருடைய மகிமையின் நாளாய் உங்கள் வாழ்க்கையிலே கடந்து வருவதாக வேத வசனம் சொல்லுகிறது. அங்கே படுக்கையிலே கிடந்த ஒரு திமிர்வாதக்காரனை அவரிடத்தில், இயேசுவினிடத்தில் கொண்டு வந்தார்கள். என கண்பானவர்களே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே பலவிதமான நெருக்கங்கள், பலவிதமான போராட்டங்கள் காணப்படலாம். இயேசுவை தேடி வந்தவர்கள் ஒரு பொழுதும் தங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வதிக்கப்படாமல் போனதில்லை. இயேசுவை தேடி வந்தவர்கள் உண்மையாய் அவரை தேடுகிறவர்கள், அவருடைய சமூகத்தில் அவரை அவரை தங்களுடைய அனுபவத்தில் ருசிக்கிறவர்களாக, அவருடைய வல்லமையை அனுபவிக்கிறவர்களாக மாறியிருக்கிறார்கள். ஆகையினால் தான் வேதம் சொல்லுகிறது, அவரை தேடுகிறவன் அவரை கண்டடைவான் என்று வேதம் சொல்லுகிறது. என கண்பானவர்களே, நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு தென்படுவார். நீங்கள் அவரை விட்டுவிட்டால் அவர் உங்களை விட்டு போய்விடுவார். இதை தாவீது தன்னுடைய மகனாகிய சாலமோனுக்கு தன்னுடைய இறுதி ஆலோசனையில் சொல்லுகிறார். தேடினால் தென்படுவார், விட்டுவிட்டால் அவர் ஒதுங்கிவிட மாட்டார், உங்களை விட்டு போய்விடுவார். விட்டுவிடாமல் அவரை பற்றி கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள் என கண்பானவர்களே. அது மட்டுமல்ல, இங்கே இந்த திமிர்வாதக்காரன் இயேசுவை தேடவில்லை. ஒரு கூட்ட மக்கள் அவனை இயேசுவினிடத்தில் கொண்டு வருகிறார்கள். இன்றைக்கு உங்களுடைய குடும்பத்திலும் உங்களுடைய நண்பர்களிலும் உங்களுடைய உறவுகளிலும் நீங்கள் வாழ்கிற சுற்றுச்சூழல்களிலும் இன்றைக்கு இப்படிப்பட்ட திமிர்வாதம் உள்ளவர்கள் இருக்கலாம். அவர்களுடைய திமிர்வாதம் அவர்களை தேவனிடத்தில் வருவதற்கு தடை பண்ணி கொண்டிருக்கலாம். அவர்களுக்குள் இருக்கிற திமிர்வாதம் தேவனை அவர்கள் மதியாத வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அவர்களுக்குள் இருக்கிற அந்த திமிர்வாதம் அவர்கள் தேவனுக்கு விரோதமானவர்களாக, தேவனுக்கு தூரமானவர்களாக வாழச் செய்து கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்டவர்களை குறித்து நீங்கள் தீர்ப்பிட்டு விடலாம். இவன் ஒரு நாளும் உருப்பட மாட்டான், இவ ஒரு நாளும் விளங்க மாட்டா, இவ வாழ்க்கை கடைசி வரை இப்படியே இருந்து முடிய போகுது, அதை நீங்களும் பார்க்க போறீங்க, நானும் தான் பார்க்க போறேன், நிச்சயமா சொல்றேன் இப்படின்னு சொல்றவங்களா நீங்க இருக்கலாம். உங்கள் சிந்தையை மாற்றுங்கள், உங்கள் செயலை தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். இங்கு ஒரு கூட்டம் அந்த திமிர்வாதக்காரனை இயேசுவினிடத்தில் கொண்டு வந்தார்கள். நீங்கள் அவர்களை உங்களுடைய விசுவாசத்தினால் இயேசுவினிடத்தில், உங்களுடைய ஜெபத்தினால் இயேசுவினிடத்தில், உங்களுடைய உபவாசத்தினால் இயேசுவினிடத்தில், உங்களுடைய வார்த்தைகளினால் அவர்களை இயேசுவினிடத்தில் கொண்டு வாருங்கள்.
நீங்கள் செல்லுகிற சபைக்கு, நீங்கள் செல்லுகிற கூட்டங்களுக்கு, நீங்கள் செல்லுகிற ஐக்கியங்களுக்கு அவரை அழையுங்கள். ஒருவேளை இன்றைக்கு வராதிருக்கலாம், தொடர்ந்து அழையுங்கள். நான்கு நேரம் அழைத்து பத்து நேரம் அழைத்து வராதிருக்கலாம். ஏதோ ஒரு நேரம் அவர் வரப்போகிறார். ஆனால் நீங்கள் எப்பொழுது முதலாவது அவரை அழைக்கிறீர்களோ அப்பொழுது இருந்து அவரை நீங்கள் இயேசுவினிடத்தில் கொண்டு வந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். அதை செய்ய இன்றைக்கு ஆரம்பியுங்கள். அழைப்பது அவர்கள் காதிலே செவிடன் காதிலே சங்கூதுவது போது போல் இருக்கலாம். பயப்படவே பயப்படாதிருங்கள், கலங்கவே கலங்காதிருங்கள், அவிசுவாசப்படாதிருங்கள். நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யுங்கள், கர்த்தர் செய்ய வேண்டியதை செய்வார். நீங்கள் கொண்டு வாருங்கள், ஜபத்திலே கொண்டு வாருங்கள், உபவாசத்திலே கொண்டு வாருங்கள், விசுவாசத்திலே கொண்டு வாருங்கள். அழைத்து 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 கொண்டு வர ஆரம்பியுங்கள். ஒரு நாள் இயேசு இந்த திமிர்வாதக்காரனை குணமாக்கினது போல அவர்களை விடுதலை ஆக்குகிறதை நீங்கள் கண்டு சந்தோஷப்பட போகிறீர்கள். இதை செய்வீர்களா? எதிர்மறையான வார்த்தைகளை விட்டு வெளியே வருவீர்களா? இயேசுவை தேடி வந்தவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டது போல இயேசுவினிடத்தில் கொண்டு வரப்பட்டவர்களும் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். மறவாதிருங்கள். ஜெபிப்போம். அன்பின் பரம தகப்பனே, உமக்கு நன்றி. உம்மை தேடி வந்தவர்களை நீர் விடுதலையாக்கி ஆசீர்வதித்தது போல உம்மிடத்தில் கொண்டு வரப்பட்டவர்களையும் விடுதலையாக்கி ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறீரே, உமக்கு நன்றி. நாங்கள் உம்மிடத்தில் கொண்டு வர வேண்டியவர்கள் ஏராளம் இருக்கிறார்கள். அவர்களை கொண்டு வர எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அன்பானவர்களே, உங்கள் ஜெப தேவைகளுக்கும் மேலதிக விவரங்களுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி: சகோதரர் பி Porselvan Asir, கிருபையின் ஊழியங்கள், Abraham Nagar, Periyanayagapuram, Thoothukudi ஆறு இரண்டு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று.